குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். குரோதி ஆண்டு ஆவணி மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரியோதயம் ஆறு மணி. திதி இன்று அதிகாலை மூன்று மணி ஆறு நிமிடம் வரை சதுர்த்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது மணி எட்டு நிமிடம் வரை திருவோணம், பின்பு அவிட்டம். நாம யோகம் இன்று அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை சௌபாகியம், பின்பு சோபனம். கரணம் பிற்பகல் இரண்டு மணி எட்டு நிமிடம் வரை பத்திரை கரணம், பின்பு பவகரணம். அமிர்தாதி யோகம் இன்று அமிர்த யோகம் சித்த யோகம் இரண்டும் இருக்கு. nalaneram காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. குளிகை நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து பிற்பகல் மூன்று மணி வரை. சுப வேலைக்கான ஒரு nalaneram காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, இரவு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது மணி எட்டு நிமிடம் வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். இன்றைய தினம் பௌர்ணமி, ஆவணி அவிட்டம், சிரவண விரதம், சோமவார சிரவண விரதம். ஹயக்ரீவ அவருடைய ஸ்மார்த்தஸ்ரீ ஹயக்ரீவ உற்பத்தி சர்பவலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள் இன்றைக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ருக்கியஜுர் உபாகர்மா அப்படின்னு சொல்ல இன்னைக்கு ஆவணி ஆவிட்டத்தில் இந்த பூஜையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு சத்யநாராயண பூஜை, இன்னைக்கு மகாலட்சுமி பூஜை கூட செய்யலாம். இன்னைக்கு பௌர்ணமியில சத்யநாராயண பூஜையும் மாலை வேளையில செய்யக்கூடியது. இன்னைக்கு கிரிவலம் வரக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வந்து பூஜைகளை செய்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு குடும்பத்தில் சுபிட்சம் பெருகும் இன்றைய தினம். அதே நாளைக்கு பார்த்தீங்கன்னா காயத்ரி ஜபம் பண்ணுவாங்க. ஏன்னா குரு ஜெயந்தி, ஸ்ரீ நாராயண குரு ஜெயந்தி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இருக்கிறதுனால காயத்ரி ஜபம் செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றையிலிருந்தே அது சில பேர் செய்வாங்க, இந்த காயத்ரி ஜபம் பண்ணுவாங்க. அதனால இன்றைய நாள் பௌர்ணமி, அம்மன் வழிபாடு, சத்யநாராயண வழிபாடு, திருவிளக்கு பூஜை இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நாள். சிரவண விரதம் இன்னைக்கு.
சிறப்பான ஒரு நாள், கிரிவலம் செல்லக்கூடிய ஒரு நாள். முருகப்பெருமானுக்கும் இன்னைக்கு உகந்த நாள், எல்லா கடவுள்களுக்கும் இன்னைக்கு உகந்த நாள். அவர் அவர்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வத்தை வணங்கலாம். ஒரு விஷயம் என்னன்னா, பௌர்ணமி நாளில் குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் வழிபாடு செய்யலாம். அந்த குலதெய்வத்துக்கு ஒன்பது தீபம், நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒன்பது தேங்காயில நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வந்தால் குலதெய்வ அருள் நிச்சயமாக கிடைக்கும். எந்த தோஷம் இருந்தாலும் விலகும். ஒன்பதுன்றது நவக்கிரகம். அப்ப அந்த குலதெய்வத்துக்கு சென்று பௌர்ணமி நாட்களில் பெண் தெய்வமாக இருந்தால், ஒவ்வொரு பௌர்ணமிக்கு இதை செய்து வந்தால் குடும்பத்தில் சுபிட்சம் பெருகும். நீங்க கண்கூடா பார்த்த ஒரு விஷயம். நிறைய பேருக்கு சொல்லி இதை செஞ்சு இன்னைக்கு பரவாயில்ல, நாங்க ஓரளவுக்கு முன்னேற்றத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால எல்லோரும் செய்து பயன்பெறுங்கள். அமாவாசைனா ஆண் தெய்வம், பௌர்ணமினா பெண் தெய்வம். சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். சிம்ம லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சுக்கிரனும் புத பகவானும், கன்னியில் கேது பகவான், தனுசில் மாந்தி பகவான், மகரத்தில் சந்திர பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் அங்காரகனும் குரு பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். இன்று இரவு ஏழு மணிக்கு சந்திர பகவான் கும்பராசிக்குள் பிரவேசம் ஆகிறார். சரி, இந்த பௌர்ணமி நாட்கள்ல கூட ஐஸ்வர்ய பொடி, அதாவது சில பேர் பௌர்ணமியில வந்து யாகமே நடத்துவாங்க. அது ரொம்ப வீட்டில் வந்து ஹோமம் வளர்த்தி எல்லாம் செய்வாங்க. இந்த ஐஸ்வர்ய பொடி அந்த ஹோமத்துக்கு ஈடான ஒரு பொடி இது, இது செய்யலாம். அதே மாதிரி கண் திருஷ்டி நிறைய சொல்லிட்டேன், சும்மா மேலோட்டமாக சொல்கிறேன். அதே மாதிரி குலதெய்வ அருள் கிடைக்க, குலதெய்வ வீட்டிற்கு வர, வீட்டில் நெகட்டிவிட்டி இருந்தால் அதெல்லாம் வெளியில போக. நெகட்டி நெகட்டிவிட்டினா என்ன? வீட்டில் தீய சக்திகள். சில பேர் வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் நடந்துக்கிட்டே இருக்கும். அடிக்கடி சண்டை வரும், தேவையில்லாமல் வரும். அதாவது எல்லாம் இருக்கும், கடவுள் வந்து வீடு வாசல் பணம் காசு எல்லாமே கொடுத்துருக்கோம். ஆனால் அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதி மட்டும் இருக்கவே இருக்காது. செய்யும்போது உங்களுக்கு இந்த எந்திரத்தை வச்சு பூஜை பண்ணும்போது அந்த நெகட்டிவிட்டிலாம் வெளியில் போயிட்டு குலதெய்வம் வீட்டிற்குள் வரும். இது ஒரு அடிக்கு ஒரு அடி எந்திரம். அதே மாதிரி தனவசியம், தொழில் வசியம், வியாபார வசியம், கணவன் மனைவி ஒற்றுமை, பிள்ளைகள் படிப்பு, இதற்கு தாய்த்து எந்திரம் கொடுக்கப்படும். வேணுன்றவங்க அணுகலாம். சரி, இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் ஒரு எலுமிச்சை கனியும் பச்சை கற்பூரம் மட்டும் கொண்டு போங்க. அந்த எலுமிச்சை கனி வந்து மஞ்சளா இருக்கணும், சரிங்களா? கொண்டு செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்றைக்கு ஒரு பதிவு என்ன அப்படின்னா, இப்ப நம்ம முடக்க பார்த்துட்டு இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. முடக்கு நட்சத்திரத்தை பத்தி நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அது முடக்குன்னா என்னன்னே சில பேருக்கு தெரியல. ஜாதகத்துல எந்த பாவம் முடக்கா இருக்கோ அந்த பாவம் நமக்கு வேலை செய்யாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இப்ப இன்னைக்கு ஐந்தாம் பாவத்தை பத்தி நம்ம சொல்ல போறோம். ஐந்தாம் பாவம் முடக்கு. ஐந்தாம் பாவம்னா என்ன? உத்தரபாக்கியம், பூர்வீகம், உயர்நிலை கல்வி, இல்லைங்களா? நிறைய இருக்கு. அதாவது நம்ம பூர்வீக சொத்து, இது அத்தனையும் சொல்லலாம். அப்போ அந்த இடத்துல அது முடக்கா வரும்போது அதை சார்ந்த விஷயங்கள் அத்தனையும் முடக்கா போயிடும். நமக்கு எதுவுமே கிடைக்காது. அது உங்க ஜாதகத்துல எந்த பாவம் முடக்கா இருக்கோ, எந்த கிரகம் முடக்கா இருக்கோ, அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும். உங்க ஊர்ல யாராவது ஜோதிடர் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட காமிச்சு எது முடக்குன்றத பாருங்க. ஆனா சில பேருக்கு முடக்குனா என்னன்னு தெரியல, தெரிஞ்சவங்க கிட்ட கேளுங்க, சரிங்களா? ஏன்னா ஒரு ஜாதகம் அப்படின்னு சொன்னா பஞ்ச அங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்ச அங்கம்னா என்ன? நாள், வாரம், திதி, கரணம், யோகம், இதுதான் பஞ்சாங்கம். அப்போ திதி, கரணம், யோகம் இது மூன்றும் சரியாக இருந்தால், சரியான ஒரு கோவில் வழிபாடு செய்தால் அவருடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். எல்லா முடக்கம் உடைஞ்சாலே, இப்போ நம்ம ஒரு எங்கேயோ போயிட்டே இருக்கோம், திடீர்னு ஒரு பள்ளம் வருது, அந்த பள்ளத்துல குதிக்க முடியுமா? அதை தாண்டி தான் போகணும். அதை தாண்டி போனாதான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். கரடு முரடான பாதைகள் இருந்தாலும் அதை கடந்து சென்றால்தான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். அதே போலதான் நம்மளுடைய ஜாதகத்தில் பிறந்த ஜனனகால ஜாதகத்தில் இந்த முடக்கு என்ற ஒரு விஷயம் இருந்தால் அது எந்த கிரகம், எந்த நட்சத்திரம், அது எந்த பாவத்தில் உள்ளது, அதை நம்ம கண்டுணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் அந்த கோவிலுக்கு சென்று பரிகாரம் பண்ணால் நிச்சயமாக வாழ்க்கையில் உயரக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். சரி, இப்ப ஐந்தாம் பாவம் முடக்கு அப்படின்னு அமைந்தால், இப்போ மேஷம் விருச்சிகமா இருந்தால் திருச்செந்தூர் முருகனை வணங்க வேண்டும். ரிஷபம் துலாமாக இருந்தால் சியாத்தமங்கை இருமலர் கன்னி அப்படின்னு ஒரு கோவில், அது எங்க இருக்குன்னா நாகப்பட்டினத்துல இருக்கு. மிதுனம் கன்னியாக வந்தால் ஸ்ரீமுஷ்ணம் பூவராக பெருமாளை வணங்கணும். கடகமாக இருந்தால் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி. சிம்மமாக இருந்தால் பாண்டிச்சேரி அருகில் இருகரை ஈஸ்வரன் திருக்காட்சி, அதாவது திருக்காஞ்சி விஸ்வநாதர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, அவரை வழிபாடு செய்யணும். தனுசு மீனமாக இருந்தால் திருக்கருக்காவூர் கர்ப்பரட்சாம்பிகை முல்லைநாதர். மகரம் கும்பமாக இருந்தால் மங்களாம்பிகை ஆதி கும்பேஸ்வரர் கும்பகோணம். அதே இடத்துல ராகு இருந்தால் அரவக்குறிச்சி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு, அந்த இடத்துல சிவன் கோயில் இருக்கு. கேதுவாக இருந்தால் ஸ்ரீ காளஹஸ்தி, காளஹஸ்தியில் உள்ள பாதாள விநாயகர், அவரை வணங்கணும். கேதுனாலே விநாயகர் தான், சரிங்களா? அவரை வணங்க வேண்டும், சரிங்களா? இப்போ ஐந்தாம் பாவம் முடக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த ஐந்தாம் பாவத்துக்கு உரிய கோவில்கள்லாம் சொல்லிட்டோம். ஆனா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல அந்த முடக்கு எந்த கிரகம் இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க செஞ்சுக்கணும், சரிங்களா? சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சி, லாபம், வெற்றி, தன வரவு எல்லாம் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய குணத்துல சில மாற்றங்கள் ஏற்படும். இந்த இன்சூரன்ஸ் தொடர்பு தொடர்பான ஒரு தொழில் பண்றவங்க அதுல வர வேண்டியது யாருக்காவது இருந்தால் அந்த வரவுகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். தொழில் சார்ந்த முதலீடுலாம் அதிகரிக்கும். பொருளாதார நெருக்கடிகள்லாம் விலகும். இன்னைக்கு குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணவரின் ஆலோசனை புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். இன்றைய நாள் வரவு நிறைந்த நாள், மகிழ்ச்சி நிறைந்த நாள், லாபங்கள் நிறைந்த நாள் வியாபாரத்தில். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு சிறப்பாக இருக்கும். பரணி நட்சத்திரம் முதலீடுகள் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தடைகள், சிக்கல்கள் இதெல்லாம் விலகக்கூடிய ஒரு நாள். அதே மாதிரி வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். விவசாயத்துறை சார்ந்தவர்களுக்கும் இன்னைக்கு நல்ல லாபமும் முன்னேற்றமும் ஏற்படும். கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவன், அதன் மூலம் அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் அனுகூலமாக அமையும். ஆன்மீக பயணங்கள் ஏற்படும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும்.
அதே மாதிரி சில பேர் ஆராய்ச்சி துறையில் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இன்னைக்கு தடைகளெல்லாம் விலகும், சிக்கல்கள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரக்கார பயணங்கள்லாம் கைகூடும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மாலை வரைக்கும் தான் உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கும். அதன் பிறகு சந்திராசிரமெல்லாம் உங்களுக்கு விலகுது. அதன் பிறகு கடகராசிக்கு சந்திராசிரமம், அதுவும் அவிட்டம் நட்சத்திரத்துக்கு. அதன் பிறகு கடகராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகுது. பிரிந்து சென்றவர்கள் பற்றிய ஒரு புதிய நினைவு இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. மந்த தன்மையெல்லாம் இன்னைக்கு ஓரளவுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கு உடல் ரீதியாக. அதே மாதிரி கடன் அப்படின்ற ஒரு விஷயத்துல சிந்தித்து செயல்படுங்கள். இப்போ நீங்க கடன் கொடுக்க வேண்டியதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கடன் கொடுப்பவர் யாராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் சிந்தித்து பேசுங்கள், நிதானத்தை காட்டுங்க. திடீர் பயணங்கள் மூலம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். தேவையில்லாத சிந்தனைகள் மூலம் மனதில் ஒரு விதமான தயக்கம் ஏற்படும். அதே மாதிரி இன்னைக்கு எந்த ஒரு தொழில் ரீதியாக முதலீடு செய்யணும்னு நினைத்தாலும் பொறுமையோடு இன்னைக்கு முதலீடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலும் கவனம் தேவை. சந்திராஷ்டமம் ஏழு மணி வரைக்கும் இருக்கு, கவனமா இருங்க. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்டம் வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் உடல்ல ஒரு மந்த நிலை இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர் அலைச்சல்கள்லாம் அதிகரிக்கும். புனர்பூச நட்சத்திரம் பொறுமையோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, சுய தொழில் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் ஏற்படும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு புதிய அனுபவங்கள் உண்டாகும். அரசு சார்ந்த பணியில இருப்பவர்களாம் இன்றைய தினம் பொறுமையோடு இன்னைக்கு எதையும் செயல்படுத்துங்கள். நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் சாதகமாகவும் அனுகூலமாகவும் அமையும். இன்றைய தினம் மறைமுக எதிர்ப்புகள்லாம் விலகி நன்மை நடக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை.
ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் சாதகமாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். தன வரவு சிறப்பாக இருக்கும். வெளியூர் தொடர்பான வேலை வாய்ப்புகள்லாம் சாதகமாக அமையும். வாகனம் மாற்ற சிந்தனைகள் மேலோங்கும். புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு தருணம். வீடு மனை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி அதன் மீதான கடன் உதவி யாரிடமாவது கேட்டிருந்தால் அது கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பும் இருக்கு. உயரதிக ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். அவர்களால் நம்பிக்கை அதிகரிக்கின்ற ஒரு நாள். பெற்றோர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்க எதிர்பார்த்திருந்த சில உதவிகரம் சாதகமாக அமையும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாள், தன வரவு நிறைந்த நாள். அது அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, ஒப்பந்தம் சார்ந்த பணிகள்ல இருப்பவர்களுக்கு அதன் மூலம் நல்ல லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். புதிய இலக்கு மனதில் பிறக்கும். பிள்ளைகளிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இன்னைக்கு குறையும். சாமர்த்தியமாக செயல்படுங்க. செயல்பட்டால் இன்றைய தினம் நினைத்தது நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். நிர்வாகத்துறையில் இருப்பவர்களுக்கு மேன்மை ஏற்படும். இன்றைய நாள் கவலைகள்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். சிந்தனை, அதாவது எதிர்காலம் பற்றிய ஒரு சிந்தனை அதிகரிக்கும். அதே மாதிரி மனைவியா இருந்தால் கணவன், கணவனா இருந்தால் மனைவன் அனுசரித்து இன்னைக்கு செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். பயணங்கள் மூலம் உடல்ல ஒரு சோர்வு ஏற்படும். அது வேண் வேணுமா வேணாமான்னு யோசிச்சு அந்த பயணத்தை செய்யுங்கள். திடீர் செலவுகள் ஏற்படும். கையில இருக்கிற காசெல்லாம் குறையும். அதனால கவனமா அது போலாமா வேணாமான்னு யோசிங்க. அது தேவையா இருந்தால் அந்த பயணம் செய்யுங்கள். அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டு, கட்டிடத்துறை இந்த மாதிரி துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் லாபங்கள் கிடைக்கும். மருத்துவம் தொடர்பான பணியில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாக அமையும். இன்றைய நாள் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கின்ற ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர் நம்பிக்கை மேம்படும். சுவாதி நட்சத்திரக்காரர் அனுசரித்து செல்லுங்கள். விசாகம் நட்சத்திரக்காரர் மேன்மை ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, மனசுல நினைத்த காரியங்கள் யாவும் எண்ணிய விதத்தில் இன்னைக்கு நிறைவேறுகின்ற ஒரு தருணம். கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் விலகும். மனதளவில் புதிய சிந்தனைகள் பிறக்கும். மனசுல தெளிவு இன்னைக்கு ஏற்படும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். புதிய பொருட்கள் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். அதே மாதிரி தந்தை வழி உறவுகள் வழியில் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இருக்கும். இன்றைய நாள் நட்பு வட்டாரம் மேம்படக்கூடிய ஒரு தருணம். தன வரவு நன்றாக இருக்கும். லாபங்களும் இருக்கும். தந்தையால உங்களுக்கு அனுகூலம். அரசு சார்ந்த வழியில உங்களுக்கு ஏதாவது நடக்கணும் அப்படின்னா இப்பொழுது நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை அதிசயன் ஐந்தாம் எண் அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, நண்பர்கள் வருகையால் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை உங்க மனதில் ஏற்படும். குடும்பத்திலும் ஏற்படும். வீடு மனை சார்ந்த கடன் உதவிகள்லாம் சாதகமாக அமையும். இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். வழக்கு பிரச்சனை யாருக்காவது இருந்தால் அது தொடர்பான செயல்பாட்டில் நீங்க எதிர்பார்க்கின்ற அளவுக்கு இன்னைக்கு அந்த வழக்கு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. மனசுல வியாபாரம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள்லாம் மேலோங்கும். உத்தியோகத்துல உங்க திறமைக்கான மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைக்கும். புதிய ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். இன்றைக்கு தடைகள் விலகி நன்மை நடக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை அதிசயன் ஏழாமின் அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். பூராடம் நட்சத்திரக்கார எதிர்பார்ப்புகளால் நிறைவேறும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, சிலருக்கு எதிர்பாராத அதிர்ச்சிகரமான செய்திகள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி கம்ப்யூட்டர் சார்ந்த பணியில இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் மூலம் நல்ல ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே மாதிரி குடும்பத்தில் உள்ளவர்களின் ஆலோசனை உங்களுக்கு சில மாற்றத்தை ஏற்படுத்தும் மனதளவில். அதனால குடும்பத்தில் உள்ள பெரியோர்களின் ஆலோசனை கேட்டு நடங்க, சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு தடை தாமதெல்லாம் விலகுகின்ற நாளாக இருக்கும். மனசுல இருந்த குழப்பங்கள்லாம் விலகி தெளிவு இன்னைக்கு ஏற்படும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை அதிசயன் எட்டாம் எண் அசுனன் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகளை கிடைக்கும். திருவோணம் நட்சத்திர நல்ல முன்னேற்றமான ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சுகம் நிறைந்த நாளாக இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் அமைதியா இருக்கணும் இன்னைக்கு. அதாவது வார்த்தையில நிதானம் இருக்கணும். அதே மாதிரி மக்கள் தொடர்பு துறையில இருப்பவர்களுக்கு பிஆர்ஓன்னு சொல்லுவாங்க, அதுல இருக்கிறவங்களுக்குலாம் இன்னைக்கு ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் குறையும், தெளிவா இருங்க. அதே போல வண்டி வாகனங்களை சீர் செய்யக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். இன்னைக்கு உங்களோட இருப்பவர்கள் சில பேர் இருந்தாங்கன்னா அவர்களை பற்றிய உண்மைகளை தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பழைய நினைவுகள் மூலம் மனசுல ஒரு அமைதியின்மை ஏற்படும். அதனால அந்த குழப்பத்தெல்லாம் தூக்கி அப்படி ஓரமா வச்சிருங்க, சிறப்பா இருக்கும். நினைத்தது நிறைவேறக்கூடிய ஒரு தருணமும் உண்டு. கவனமா இருங்க. வீடு மனை வாங்கக்கூடிய இப்போ வாய்ப்பெல்லாம் இருக்கு, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஏழாம் இடத்தில் சூரியனும் சுக்கிரனும். ஏழாம் இடம் அப்படின்றது கலத்திரம் அப்படின்னு சொல்லலாம். அதனால கணவன் மனைவிடையே கொஞ்சம் புரிதல், விட்டு கொடுத்தல், தந்தையின் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கோங்க. தந்தையால கொஞ்சம் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிநீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த நாள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் மேம்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு மனசுல ஒரு அமைதி இருக்காது. அதனால மௌனமா இருந்துருங்க, சிறப்பா இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு வரவுகள் மூலம் சேமிப்பு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக நிற்க சிலருக்கு எதிர்பாராத பொருள் வரவு ஏற்படும். விளையாட்டு சார்ந்த விஷயத்துல ஈடுபாடு அதிகரிக்கும். உடல் தோற்றத்துல சில மாற்றங்கள் ஏற்படும். கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் முன்னேற்றம் ஏற்படும். படிக்கிற மாணவர்களுக்கு ஞாபக சக்தி பெருகும். அதே போல வரவுகள் மூலம் இன்னைக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் இருக்கும். உங்களுடைய வேலையில வேலை செயல்பாடு அதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேகம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். அதை திறன்பட செய்யக்கூடிய ஒரு தருணம் ஏற்பட அதன் மூலம் உங்களுக்கு பாராட்டுகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவியிடையே புரிதலும் இருக்கும். இன்றைய நாள் சுபம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துக. பூரட்டாதி நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்பு அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.